வேலு நீ வேண்ட நிலைமை அறிஞ்சு எங்களுக்கு நெருப்பு ஏதாவது பற்றினாலும் வந்து எரிகிறத அணைக்கக்கூடிய மாதிரி. இது என்ன யூஸ் பண்ணுறது? ஸ்டிக்கர் அடிப்போம்டா இங்கே சரி வருது இல்லை. இது சுட்டுட்டானா?
இந்த பல்ப் வாங்கணும், இதையும் கொண்டு வாங்கிக்கணும் இதுல.
அப்போ பிறகு அந்த அமௌண்ட்ல இருந்து தம்பி நீங்கள் இது முதல் சொல்லையில் இது இப்படி செய்கிறேன்னா வந்து இதை விட டபுள் மடங்காக வருமென்னு இன்றைக்கு வீடியோ சொல்லிடணும். வெளிநாட்டு சிஸ்டம், வெளிநாட்டு சிஸ்டம் வேறு கொண்டாடிக்கலாம். ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் பண்ணப்படுது. இதில் வந்து கணக்கு. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த நாள் காலை தொடங்குது. கராஜில் தான் தொடங்குது. என்னென்னா வந்து சர்வீஸ் போட்டாங்க. சர்வீஸ் போடைக்கு வந்து சிக்னல் வேலை செய்யலை. அதுக்கு பிறகு வந்து பிரேக் லைட் எரியலை. மற்றது கீழே ஒரு அடி சத்தம் ஒன்று கேட்குது சர்வீஸ் போட்டதுக்கு பிறகு. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து செய்யுது. அதனால் திருப்ப இங்கே அண்ணாட்ட துவா அண்ணாட்ட தான் வந்திருக்கிறோம். விடிய 8 மணிக்கு வரைச்சனால நாங்கள் வந்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வேறு கார்களும் நடக்குது. அதை விட்டுட்டு எங்களுக்கு இந்த வேலையை வந்து செய்து தாரார். ஏன்னா வந்து எங்களோட பயணம் அவசரம் பண்ணுறபடியாக செய்தாரார். அதோட ஸ்டிக்கரிங் ஒர்க்ஸ் வந்து காய்ச்சினாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு கொண்டிருக்கு. என்னென்னா வந்து நாங்கள் டிசைன் பண்ணி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து தான் டிசைன் பண்ணினாங்க. ஆனால் அவர் வந்து தமிழைன் அந்த மாதிரி ஃபோட்டோ எடிட் தான் செய்தார் அவர். அப்போ இந்த வாகனத்துக்கு வந்து அந்த சில்லுகள் எல்லாம் வெட்டுப்படும் தானே, அந்த இடத்துல ஏதாவது வந்தால் வெட்டுப்பட்டுருமென்ற காரணத்தினால வந்து ஃபுல்லாகவே நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். செய்து முடிச்சுட்டு இப்போ வேல்ட்ட ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணுறாக்களை கேட்டு நாங்கள் வந்து அதை ஒரு ஒரு இடத்துல மாற்றி மாற்றி விடுங்க அதுக்கேற்ற மாதிரி என்று சொல்ல, இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் கூட சார்ஜ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு இருந்தவ. அதான் எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிருக்கு. தொங்கல் தொடப்போது போல் இருக்குது. சரி பார்ப்போம் இன்றைக்கு என்னெல்லாம் செய்கிறோம்ன்ற பார்ப்போம். இப்போ இது முடிஞ்சிட்டு வந்து இதுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபேன் ஒன்று போட்டுனாங்க. அதுக்கு வந்து சோலார் கனெக்ஷனில் கொடுக்கணும். லைட் ஒன்று போட்டினாங்க. அந்த லைட்டுக்கு வந்து நேற்று இவங்க கனெக்ஷன் கொடுத்தவங்க எரிஞ்சது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு கனெக்ஷன் கொடுக்க வந்து அந்த வயரிங்கில் வர எல்லாமே வந்து அடிச்சிட்டு ஃபியூஸ் போயிட்டுன்னு தான் நினைக்கிறேன். அப்போ அதையும் வந்து அண்ணா தான் செய்து தர போகிறார். அப்போ இன்றைக்கு இந்த வேலை முடிச்சுட்டு அடுத்த ராசன் போகணும். போட்டு ஸ்டிக்கர் கட்டாயமே வந்து முடிவெடுக்கணும். கேர்ட்டின் கொடுத்த நாங்கள் கேர்ட்டின் துணி வந்து வேண்டி கொடுத்துட்டேன். ஆனால் வந்து கேர்ட்டினுக்கு போட்டு அந்த பட்டி வந்து கிடைக்குதில்ல. பட்டி கிடைச்சா தான் நான் அடிக்கலாம். ஏன்னா வந்து இங்கே இருக்கிற பட்டி வந்து வளைக்க முடியாமல் நீட்டு பட்டியாக கிடக்கு. அது நேராக தான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து வளைச்சி வரணுமன்றபடியாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அது சரி வராட்டி வந்து கேர்ட்டினையும் வந்து அடிக்காமல் தான் விட போகிறோம். வேலைக்கு வேலைக்கு வேலைகள் வந்து முடிவு பெறணும். அதான் இருக்கிற சிக்கல். சர்வீஸ் போட்டதுலேருந்து பெருசாக ஊற்ற அடிக்காமல் தான் இருக்குது. அதுக்கிடையில் ஸ்டிக்கர் அடிப்போம்ட்டா இங்கே சரி வருதில்லை. இப்போ ஸ்டிக்கரிங் கோர்ஸ் வந்து கொஞ்சம் கூட வருமென்று சொன்னவர். அண்ணா முடிச்சு தருவீங்களா?
முடிஞ்சு முடிஞ்சு வேலை முடிஞ்சு.
வேலை முடிஞ்சது போங்க. எங்கள் வேலைக்கு வந்து 2-3 கார் நிற்கிறபடியாக வந்து இன்றைக்கு வேலைக்கு அனுப்பிடுவா. மற்றபடி பம்பெல்லாம் காய்ச்சி கொண்டு நிற்கிறது.
மற்றபடி எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லையா?
இந்த பக்கம் தான் எங்களுக்கு பொழுதுபோக்கு. இன்றைக்கு வாகனம் நிற்குது, இன்றைக்கு பொழுதுபோக்கு வேண்டாம்.
எங்களுக்கு வேலை அதான் சொல்கிறேன், எங்களுக்கு வேலை பிடிக்கிறதா பொழுதுபோக்கா பார்த்தீங்களா? அப்போ இதுகள் எல்லாம் வந்து இது இது சுட்டுட்டானா
கை காக்கள் இல்லையே எங்களுக்கு. ஓ, இங்கே இந்த பல்ப் வாங்கணும், இதையும் கொண்டு வாங்கிக்கணும் வாங்க இதுல.
வேண்டி போட்டு விடுங்க உங்களோட கணக்கில்.
அது பிரச்சனை இல்லை.
இந்த லைட்டு இது வந்து நம்ம பிளேட்டுக்கு வந்து இப்போ பழைய மாடலினபடியாக வந்து அதுக்கு அந்த ரிஃப்ளெக்ட் வராது. நாங்கள் நம்ம பிளேட் விரும்பின மாதிரி எழுதி போடலாம், அதுக்கு இந்த லைட்டுகள் போடணும். இதெல்லாம் இப்போ வந்து பழைய லைட் மங்கிட்டு அதனால் இதுகள் எல்லாமே வந்து மாற்றணும்.
இந்த எல்இடியை போட்டு விடுவோமே, ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டி விடுவோம்.
எல்இடியை போட்டு விடுவாங்க. இதெல்லாம் கலண்டுட்டு இதுவா நீ அங்கே உள்ளால கலட்டி தான் கொடுக்கணும். நீ மட்டை கலட்டணும்.
நீங்கள் பெரிய வேலையெல்லாம் சொல்லாங்க, சும்மா நார்மலாக போட்டுங்க.
பிறகு திருப்பி இங்கே போக மாட்டீங்க, இங்கே தான் நிற்பீங்க. இப்படி போட்டு திருப்பி இங்கே வந்து நிற்பீங்க.
சரி, இது குண்டை வச்சு கொடுத்துட்டு கூட்டிடுவேன். உள்ளுக்க வயர் உள்ளுக்க போயிட்டு
இப்போ அதில் வந்து நாங்கள் இதில் வந்து வேண்டினாங்க அந்த பல்புகள் இதுகள் கிளிப்புகள் எல்லாம் வேண்டிட்டு போகிறோம். மானிப்பாய் டவுன் சந்தை சந்தை. இன்றைக்கு குஷந்தைக்கு போனாங்கனாலே அப்போக்கே அந்த ஸ்டார்ட் கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அதுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு சொல்யூஷனுக்காண்டி இப்போ இதில் விட போகிறோம். டெர்மினல் ஏதோ பார்க்கணும்னு சொன்னவர், அதுக்காண்டி இந்த கிடங்குகளை விட்டால் தான் அதை கலட்டினா அதுக்கேற்ற மாதிரி மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். தள்ளு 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 தள்ளு. எனக்கு இந்த அண்டைக்கு சர்வீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கிடங்குகளை ஏற்றக்க பயந்துட்டார். கிடங்குகளை சில்லு விழுந்துட்டாங்க.
நேராங்க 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 நேராங்க. ரைட், வெட்ட வேண்டாம், அப்படியே நேராக வரட்டுமா?
ரைட், வரட்டும் வரட்டும்.
இஞ்சால வெட்ட வேண்டாம். நேராங்க நேராங்க. இஞ்சால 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 வெட்டுங்க வெட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சால.
பொருளாக கிடக்கு அண்ணா. உதய பானா மாதிரி கிடக்கு அண்ணா.
இதுதான் வட்டம், இதுல வட்டம், இதுதான் நாடு.
இதுதான் அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம்.
ஏதோ ஒன்று கடை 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 ஆடுது.
இதுதான்.
சின்ன திருப்பி தான் கொண்டா உரிச்சு ஒட்டி செய்து விடுவோம். இதோட மிளக்கிட்டு விட்டோம்.
ஆதாரம் சொல்லுங்க, வீடியோ ஆதாரம் எடுக்கிறோம்.
நீங்க வீடியோ ஆதாரம் இது அன்றைக்கே நான் சொன்னேன் போட்டா.
அண்டைக்கே சொன்னவன் இது ஆடுதாண்டு. ஆனால் இதில் ரேசரை மாற்ற கொண்டு பார்த்தா சில வேளை அந்த கலட்டினா கொஞ்சம் பார்ட்ஸ் இல்லாட்டி சிக்கல் படுதான்னு யோசிக்கணும்.
மற்ற இது டிஃபரன்ஸ், இதுக்குள்ளேயும் பிரச்சனை, டிப்புக்குள்ளேயும் பிரச்சனை நடக்கும். டிஃபரன்ஸ்
கலட்டைக்கு இதில் இது ஒரு ஆட்டம் ஒன்று இருக்குது. ஆனால் தான் கை வைக்க மாட்டேன்னு சொன்னவர் இங்கே ஊருக்கு கொண்டு போய் இதை செய்யுங்கன்னு சொன்னவர் லேத்தில் கொடுக்கணுன்ட்டு. பட்டு வேல்கிட்ட வேல் கை வைக்கிறோம். பாப்போம் என்னடா கேட்டு, இல்லாட்டி வீடியோ போடுவோம்.
என்ன எப்படி தெரியுமா, 7ஆம் மாசம் போடலாம் தானே, இதானே 6ஆம் மாசம் தொடக்கம் ஏன்
இல்லை இல்லை, ஸ்டிக்கர் இப்போ அடிச்ச வேணா போயிடும். இப்போ அடுத்தது ஸ்டிக்கர் தான் கேட்டினே நிப்பாட்ட போகிறோம். ஆனால் அந்த கேட்டினுக்கு
வண்டிக்காரனும் சொல்லி இருக்கிறான்.
எது என்னது
வண்டிக்காரனும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறான்.
இது
எங்களுக்கு தெரியும் தானே இல்லை.
கேட்டினுக்கு தானேண்ணா?
ம்
கேட்டினுக்கு அந்த பழைய ரோசாவுக்கு வளைக்கிற பீலி இருக்கா? கேட்டின் ஓடுற விடுற மாதிரி
பாத்துக்கோ. இவ அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் எடுத்து வந்திருப்பாரு இல்லையாம்மா? அந்த
அது இல்லை, தேடி பாரு. எடுத்துட்டான் அந்த க்ரோஸ்.
ஸ்டிக்கரிங்குக்கு வந்து துவானாண்ட ஃப்ரெண்டே வந்து ஒரு ஆள்கிட்ட கதைச்சிருக்கு. இவர் தான் ஸ்டிக்கரிங் எங்களுக்கு பண்ணி தர போகிறார். ஃபுல்லாகவே ரப் பண்ணுற மாதிரி தான் வரும். இதுக்கு மேலே வந்து லெமினேட் பண்ணி மட்டும் மற்றது கிளியர் கோட்டும் அடிக்கலாம்னு சொன்னவன். நாங்கள் லெமினேஷனுக்கு போயில்லை, ஏன்டா லெமினேஷனுக்கு டபுள் கோட் போகுதுன்றபடியாக வந்து நாங்கள் கிளியர் கோட் தான் அடிக்க போகிறோம்.
நல்லா அப்புறம் அப்படியே வெட்டுகள் இல்லை வேற வருதா இல்லை? இது என்ன அடிக்கிறதா? உங்களை அடிக்கிறேன்னு அடிக்கலாம்.
இல்லை, இதையும் அடிப்போம்.
ஆ அடிப்போம்.
இது சும்மா கருப்பு தான்.
அவனு என்ன டிசைன் வைங்க இங்கே வரைக்கும்.
மேலே ராசாத்தி எக்ஸ்பிரஸ் அண்டு வரும். ராசாத்தி எக்ஸ்பிரஸ். இதில் வந்து இந்த பார்ட்ஸ் பண்ணுறக்காண்டி வந்திருக்கிறோம் இங்கால. இது வந்து இந்த நடுவில் வர ஜாயிண்ட்டு இதே மாதிரி வேணுமா? ஜப்பானில் ஜி ஜி கிளிப்பு சொன்னா.
ஜிஎன்பி.
ஆ
நான் இப்படி தான் போடணும். இதே மாதிரி இருக்கு.
ஆ இது ஓகே. அந்த ஓட்டைக்கு செட் ஆகுமா?
126.
இதில் வந்து தாரணி காசில் இந்த சிக்னல் இது கிடைச்சிருக்கு. அதே இது மாதிரி ஒவ்வொரு ஒரு பொருளும் ஒவ்வொரு ஒரு இடத்துல வேண்ட வேண்டியதாக இருக்குது.
சரி தம்பி வேண்டடா ரெடியா.
இது அந்த ஸ்டார்டிங் பிரச்சனைக்கு தான் காரணமாகும். அது ஆடிக்கொண்டு இருந்தது, இதே மாற்றி விடும். ரைட், இப்போ பொருள் எல்லாம் வேண்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பொருள் வேண்டிட்டு போகிறதுக்கே 1.5 மணி நேரங்கள் ஆயிட்டு. நாங்கள் அங்கே சுதிமலையிலேருந்து டவுனுக்கு வந்துட்டு திருப்பி போகவே வந்து எவ்வளவு நேரம் ஆகிட்டு. இப்போ ஒரு வேலைக்கு போனால் ஏன் லேட் ஆகுது, ஒரு நாள் மொழியே ஏன் லேட் ஆகுதுன்ட்டு கணக்கு பேர் யோசிப்பீங்க. போனது மாத்துறது வாரதாண்டு அப்படியெல்லாம் இல்லை. போய் டவுனில் முதல் பொருள் இருக்கான்னு பார்க்கணும், அதை தேடி விடணும், அது அதே மாதிரி பொருள் அமையணும், வேறு மாடல்கள் செட் ஆகாது, அதுலேயும் வந்து ஒரிஜினலாக இருக்கணும் என்று அப்படி இப்படி என்று கணக்கு விஷயம் இருக்குது. அதுவும் இந்த பழசுக்கு வந்து வேறு இதுகள் மாற்றி போடவும் மேலாது. சில சில இடங்கள்ல தான் அந்த பொருட்களும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி கிடைச்சிட்டு அது வந்து அந்த இது வேண்டினாங்க, ஜப்பானில் தான் வேண்டினாங்க, பரவாயில்லை. இப்போ போய் கொண்டிருக்கிறோம் கராஜ் அடிக்க. நாங்கள் கடைக்கு போட்டு வர்றவங்களும் இங்கே எல்லாம் கலட்டி பிரித்து மேய்ஞ்சாச்சு. இஞ்சால ஒரு காருக்கு கார்காரதான்ப்பா அவ்வளோ சில
வாகனம்டா அப்படித்தான்.
அப்படித்தான்.
வரும் என்ன டிரைவர்
இப்போ பார்த்தீங்கன்னா அதான் வாகனத்தின் வேல் வந்து என்னென்னு சொல்கிறது, வேலை கேட்டது தான் காசு. வேலை சின்ன இவ்வளோ கலட்டி ஒரு சின்ன வேலைன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் காசு அடிப்பிடும். சில இடங்களில் இவ்வளோ தான் கலட்டினதுக்கு பூட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அடிப்பிடும். வேண்டடா வேலை தான். பாருங்க, எங்கட ராசாத்தியை விட்டுட்டு இஞ்சால செய்தோன்றீங்க. அண்ணா நான் வீட்டை ஓடும்.
என்ன என்ன
இல்லை இல்லை, நேரம் சொல்லுவோம் வா. இப்போ 1 மணியா தெரியா? 1 மணி. எங்களுக்கு வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் டப்பாண்டு முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட வேனுன்ற நிலம் அறிஞ்சு கூடிய சீக்கிரம் 10 கவனமா
இவங்களே வயரிங்க செஞ்சு வலிக்கிறாங்க.
அதான் வேலு நீ வேண்ட நிலைமை அறிஞ்சு எங்களுக்கு நெருப்பு ஏதாவது பற்றினாலும் வந்து எரிகிறத அணைக்கக்கூடிய மாதிரி இது வேண்டி தந்துக்கணும். நாங்களே வேண்டணும்னு நினச்சி நாங்கள், ஆனால் வேலையே வேண்டி தந்துக்கணும்.
கராச்சியில் வந்து வயரிங் செஞ்சால் அது ஃப்ரீயா?
பரவாயில்லை, அது பவுடர் ஓகே.
1 கிலோ பவுடர் மூன்றுக்கும் பரவாயில்ல.
பவுடர் என்ன இது? இது என்ன யூஸ் பண்ணுறது? ஒரு காசு சீல் உடைச்சா எல்லாம் ஃபுல்லாக பறந்துருமா?
இல்லை இல்லை, இதை
ஆ
அது கீழே அந்த நொப்ப அடி
உடைச்சி போட்டு இதை இழுத்து போட்டு அடிச்சிங்கன்னா இதால் ஹை ப்ரெஷரில் வரும்.
ரைட், அவ்வளோதான்.
அதில் அந்த இதில் தான் அந்த ப்ரெஷரை பார்த்துட்டு 1
வெயிட் அது
ஓ ஒரு ஆனால் நல்ல வெயிட்டாக தான் இருக்கும்.
கிலோ.
கூட
2. ஓ இது ஓகே.
ஓ சிலிண்டரும் அப்படி தானே.
2-3 கிலோ வரும்.
என்ன சிலிண்டருண்ட வெயிட் 1 கிலோ தான் வரும்.
ஓ இதை நான் பழசு இந்த இதுக்கு வைக்கிறது கேட்க போவோம்.
ஆ
இது டேட் இருக்கா?
4000 சொன்னவனு புள்ள உக்கு போய் கிடக்குற சிலிண்டர்.
இங்கே இதுக்கு டேட் இருக்குது. இந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இது பண்ணணும்.
ஆ
அப்படி இல்லாட்டி இது வெடிச்சிடும்.
இது 2026க்கு இல்லை, அதுக்கு பிறகு வேஸ்ட்.
ஆ வேஸ்ட் இருக்கா?
இப்போ நீங்கள் கம்பெனியில எல்லாம் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஃபயர் ட்ரில் எல்லாம் வைக்கிறவங்கள
இப்போ இது எதில் போடுவோம்?
இது ஒரு இடத்துல வடியை பார்த்து அடிச்சு விட்டாங்க.
எரிகிற
வைக்கக்கூடிய இடத்துல வந்து கீழே எல்லாம் வைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஓ எரிகிற இடத்துக்கு இங்கே அங்கே எரிகிற இடத்துக்கு பக்கத்தில் வச்சுவிடுவோம்.
எரியிற இடத்துக்கு என்னது
இதோட சேர்த்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸும் ஒன்று பார்த்து நாங்கள் இது வேறு எடுத்து எடுத்து தந்திருக்கணும்.
அந்த டாக்குமெண்ட் சொல்லுக்கா இருக்கு.
இவங்க தேட தேவையில்லை.
போகணுமெண்டவ. ஆனால் அவையிலே வந்து இங்கால ஒட்டின அவையில்கிட்டே எல்லாமே இருக்கிறபடியாக வந்து எல்லாமே அவையிலே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன வைங்க
எங்களுக்கு பெரிய அலைச்சலன்ட்டு இல்லை. இது வேலை நின்ற எவ்வளோ நேரம் இப்போ வேலை தொடங்க ஆக்கள் சாப்பிட போயிடணும் தெரியும். கயணம் ஏறணும், நாங்கெல்லாம் தூக்கி வைக்கிறோம்.
இப்போ தாங்கெல்லாம் போய் ரெண்டு சொல்லுவாங்க.
வேலை செய்யறேன்னு சொல்லுவாங்க. என்னண்ணா பொறுத்த நேரம் பார்த்து எஸ் ஆயிடுவா.
அவங்களாம் அப்படித்தானே வந்துட்டாங்க, பாய்ஞ்சிட்டாங்க.
இது நேற்று அந்த சோட்டு அடிச்சுட்டு தானே, சோட்டு அடிச்சுட்டு பதில் மாற்றணும். எல்லாமே வந்து ஒரு செட்டப்பாக தான் நான் இன்டீரியலும் செய்திருக்கிறாரு. என்னண்ணா இந்த மேலே வந்து இந்த பிரச்சனைன்றது எல்லாம் புரிம்பா கலட்டுற மாதிரி அதை கலட்டி வச்சுக்கிறோம். மற்றது இங்கால எது மண்டா எல்லாமே வந்து உடனே உடனே கலட்டுற மாதிரி இருக்கும். கழட்டி கழட்டி உடனே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து எங்கே இந்த ஆர்டர் பண்ணி எடுத்த நீங்கள்? நாங்கள் ஆன்லைனில் பார்த்தாங்களும் எங்களுக்கு 7 நாள் காட்டினார்
இதெல்லாம் கொழும்புல நேரடி தொடர்பு.
நேரடி தொடர்பு. வேறு என்னென்ன நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க சொன்னால் தானே கேட்குற எல்லாம் வேண்டா.
கேட்குற எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. என்ன வேணுமோ
இப்போ சொன்னால் தானே தெரியும். இப்போ சோலார் போட்டுறீங்க, கராஜ் வேலை செய்கிறீங்க, இப்போ என்ன சம்பந்தமாக நீங்கள் செய்கிறீங்கன்ற ஒரு விளக்கம் கொடுத்தா தானே மக்கள்.
எல்லாம் தானே, எல்லாம் அந்த A to Z என்ன தேவையோ கேட்டுக்கொள்ளுங்க.
இப்போ எங்களோட ஏசி அது வேன் ஏசியும் எக்ஸ்போர்ட் பண்ணி தரேன்னு சொன்னீங்க, இம்போர்ட் பண்ணி தரேன்னு சொன்னீங்க.
இம்போர்ட் பண்ணி
வேறு சொல்லுங்கப்பா, சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும்
வேற என்ன உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க.
என்ன தேவையாட்டா.
ஆ
சரியா? எல்லாரும் இந்த நம்பருக்கு கோல் அடிச்சு என்ன உங்களை விருப்பமானதை கேளுங்க, எடுத்து தராட்டி எங்களுக்கு சரியா, எடுத்து தராட்டி சொல்லுங்க.
கேளுங்க.
நீங்களாம் சொன்னீங்களே என்ன தேவையாட்டு. ஆனால் இரவு 12 மணிக்கு ஏதாவது கோல் பண்ணி ஏதாவது கேட்டால் எங்களை சொல்லக்கூடாது, சரியா?
இப்போ எப்படிதான் செய்கிறாங்க,
ஐயோ ஐயோ,
இப்போ எப்படிதான் செய்கிறாங்க.
இப்போ அப்படி செய்கிறாங்க. கீழே ஒரு ஆள் வேலை நடக்குது, மேலே ஒரு ஆள் வேலை நடக்குது. வேலைக்கு முடிஞ்சுது.
இன்றைக்கு பொழுதுபோக்குக்கு வானம் வந்துடும் எங்களுக்கு.
வானம் வந்துட்டு என்ன நல்ல காலம் அங்கால நிப்பாட்டியாச்சு. இல்லாட்டி நாங்கள் இப்போ நேரம் அடிக்கடி சொல்லணும் 2:15 ஒண்டா ஆவர்த்தியாக ஆயிட்டு. ஆனால் பரவாயில்லை. இப்போ நாங்கள் இந்த கராஜ் கீழ் கராஜ் வேலை இருக்குதானே, இதுக்கு வந்து நேற்று அந்த எக்ஸ்ட்ரா வீல் பூட்டுறக்கு ஒரு அண்ணாட்டை கூட்டிக்கணும்னு அப்போ அவர் பார்த்துட்டு அவர்கிட்ட தான் செய்யணும் இருந்தது. இப்போ அவர்கிட்ட போயிருந்தால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து போயிட்டு பூட்டிட்டு வாரதுக்கு வந்து லேட்டாக இருக்கும். ஆனால் இவையில் வந்து எல்லா வேலையும் செய்யணும், அப்போ பிரச்சனையே இல்லை. தனியாக காருகளுக்கு மட்டுமோ வேனுகளுக்கு மட்டுமோ பெரிய ரொல்லி கண்டர் எல்லாம்.
எல்லாம் தான். அவர் ஐரனை வந்து ஃபுல்லாக ஹெவி ஹெவி வெஹிக்கிள் தான் செய்கிறவர்.
அவர் கீழே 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 கீழே.
கீழே நிற்கிறார். அவர் வந்து டிமோட வேலை செய்தவர்.
ஆ
டாட்டாண்ட ஹெவி வெஹிக்கிள் முழுக்க அவர் நாங்கள் செய்தது.
right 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 okay right.
இப்போ அவர் ஓனாக பைஞ்சு போட்டு செய்கிறார்.
எந்த விதமான பாறை ஊர்திகள் என்றாலும் வந்து நீங்கள் இங்கே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் கீழே தொடர்பு விளக்கம் கொடுக்குறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவையிலும் செய்தறிவினோம். தொடர்பு கொள்ளுங்க. என்ன இதெல்லாம் கட்டணம் செலுத்தப்பட்ட ஆத விளம்பரம்.
ஏ சார்.
ஏண்டா எங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் சில சில பேருக்கு வந்து விளம்பரம் செய்ய மாட்டோம். சில சில பேருக்கு வந்து செய்கிற வேலைக்காண்டி விளம்பரம் செய்யணும்னு எங்களுக்கே தோணும்.
ம்.
மற்றது வந்து நேற்று முந்தினாது எல்லாமே வந்து ஸ்டிக்கர் அடிக்கிற காய்ச்சிருப்போம் தானே. இப்போ வேறு இடத்துல வந்து ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு நாங்கள் போயிட்டோம். என்ன காரணம்னு சொல்லலை. அவையில் வந்து முதல்ல ஒரு அமௌண்ட் ஒன்று சொன்னவன், இந்த அமௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு செய்து தருவோம்னு சொன்னவன். அப்போ நாங்கள் எல்லாமே வந்து டிசைன் பண்ணி வேறு தமிழ்நாட்டிலேருந்து தான் ஒரு நண்பர் ஒரு ஆள் டிசைன் பண்ணி தராரு. ஏன்டா அவர் தான் இப்போ இந்த ஃபோட்டோஸ் அது இதெல்லாம் டிசைன் பண்ணுறார். அப்போ அவருக்கு எங்களோட வேன் தொடக்கத்துலேருந்து என்ன செய்கிறோம், அப்போ அதோட என்னென்ன விஷயங்கள் விளங்கப்படுத்தி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ டிசைனும் வந்து நல்ல பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஆனால் அவர் வந்து ஃபோட்டோவுக்கு டிசைன் பண்ணுறபடியாக வந்து இந்த வெஹிக்கிள் அந்த வீலுகள் எல்லாமே இருக்குது தானே, இந்த வீலுகள் எல்லாம் வந்து அவர் சில டிசைன் பண்ணிட்டு ஒரு படம் ஒன்று வருதுண்டா, ஒரு கேம்பிங் இருக்கிற மாதிரி ஒரு நெருப்பு கொளுத்துதுன்னா அந்த படம் வந்து அதில் வெட்டுப்படும். அப்போ நாங்கள் சொன்னாங்க வந்து அண்ணா அந்த டிசைன் ஒரிஜினல் ஃபைல் வந்து உங்களுக்கு எடுத்தாரோம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த எலிமெண்ட்ஸை மட்டுமே ஒரு ஒரு இடத்துல தூக்கி வைங்க, அந்த வெட்டுப்படாமல் என்று சொன்னாங்க. அப்போ பிறகு அந்த அமௌண்ட்ல இருந்து தம்பி நீங்கள் இது முதல் சொல்லையில் இது இப்படி செய்கிறேன்னா வந்து இதை விட டபுள் மடங்காக வருமென்று இன்றைக்கு வீடியோ சொல்லிடணும். அதனால் நாங்கள் அவைகள்கிட்ட வந்து செய்யலை. இப்போ வந்து இதுவானதான் இன்னொரு ஆளை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார் அவரோட நண்பர். அப்போ அவையில் மூலியமாக அவையில் முதல் சொல்ல அமௌண்ட்டை விட இவர் நல்லா குறைச்சி செய்தாருன்னா அப்போ இவைகள்கிட்ட தான் செய்ய போகிறோம். செய்துட்டு வலிக்கிட போகிறோம். இவ்வளோ தான், இதுக்கு மிஞ்சி ஒன்றும் செய்கிறதுக்கு கேட்டினுக்கு துணி வேண்டி கொடுத்துறார். துணி நட்டமானாலும் பிரச்சனை இல்லை, கேட்டின் அடிக்காம தான் போக போகிறோம். அந்த கேட்டின் பார்த்தேன், அந்த கேட்டின் இப்போ டிரைவர் சீட்டுக்கும் இந்த பின்னாலே இருக்குது தானே, அதுக்கு கேட்டின் மறைக்கிறதுக்கு ரெடிமேட்டாகவே ஒரு 4700 ரூபாய்க்கு வந்து இருக்குது, கடையில் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த பின்னுக்கு அந்த சைடுக்கு எல்லாம் அடிப்போம்னு பார்த்தாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த பீலி வந்து எங்களுக்கு கிடைக்கல. அந்த பீலி வந்து தேடினா தான் கிடைக்குமாமன்ட்டு சொல்லியிருந்தோம். அது நல்ல மெல்லிசாக வளைக்கக்கூடிய மாதிரி வரணும். இப்போ இந்த எட்ஜ் எல்லாம் இருக்குது தானே, இப்போ இதோட எல்லாம் வந்து இப்படி ஒட்டி வளைஞ்சு வரணும். நம்ம இப்போ இருக்கிற பீலி வந்து இப்படி நேராக அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேராக அடிக்க வந்து இதுக்குள்ள அந்த இடைவெளிகள் வந்து அந்த வெளிச்சங்கள் என்னென்னு சொல்கிறது, அது ஒரு அமைப்பாக இருக்காது. அதனால் அந்த துணியை வேண்டி இந்த சோஃபாவுக்கு மேலே அப்படியே விரிச்சிட்டு போக போகிறோம்.
என்னன்னா 5ஆம் தேதி பறக்கிறோம்.
பறக்கிறோம். இல்லை நீங்கள் டேட்டை சொல்லிட்டீங்க, அந்த தேதி பறக்க மாட்டோம்.
இப்படி சொல்றான்.
ஸ்டிக் அதான் இப்படி சொல்லி சொல்லி சனங்கள் எல்லாம் கேட்குது, போகிறன்றீர்கள் தான் போறீங்க இல்லைன்னு. ஆனால் போவோம், கட்டாயம் போவோம். போனால் அப்புறம் வர மாட்டோம் இல்லை. ஆ
போனா அப்புறம் வர மாட்டோம்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வருவோம்.
இல்லை
என்ன போனா அப்புறம் வர மாட்டோம்னு என்ன வானத்தோட போறீங்க?
அப்படித்தான் சொல்கிறோம். பயணங்கள் எல்லாம் வந்து ஒரு ரிஸ்கான பயணங்கள் தானே. எங்களுக்கு வந்து போட்டாச்சு. இந்த ஃபேன் எல்லாமே வந்து சோலர்லேருந்து தான் வேலை செய்யும். அதோட இந்த லைட்டும் வந்து சோலர்லேருந்து தான் வேலை செய்யும். பரவாயில்ல. அது சோலரும் வந்து கணக்கு பவர் பிடிக்கும் போல தான் கிடக்கு. என்னென்னு சொல்கிற கன நேரம் வேலை செய்யும் போல தான் இருக்குது. இந்த டேபிள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஒவ்வொரு ஒரு சாமானாக எடுத்து வச்சுக்கிறோம். இன்னுமே வந்து கொஞ்சம் சாமான் வந்து கடையில் போய் வேண்ட வேண்டியிருக்கு. சட்டி பானைகள் அதுகள் எல்லாம் வேண்ட வேண்டியிருக்கு. அதோட ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையும் இந்த இப்படியோ போய் இதுலேயும் பார்த்தோம்னா சரி.
3500 ரூபாயும் சாப்பாடு.
எவ்வளோ உண்மையா?
ம்
எவ்வளோ?
இந்த ரேசர் எல்லாமே வந்து மாற்றியே தந்திக்கணும். பரவாயில்ல. இப்போ அடியோ இது ஒன்று வேண்ட சொன்னவன் நான் மறந்துட்டேன். சரி பார்ப்போம், நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து வேண்டும். இதில் வந்து கைத்தால் தான் காட்டியிருக்கணும். சைலன்சர் இது ஒன்று கேட்க சொன்னவன். பார்ப்போம், போகிறதுக்குள்ளே அப்படி போட்டுட்டு தான் போவோம். வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஆனால் வேலையோட இந்த உடனே முடிய போகிறையில இடையில ரெண்டா அடிப்போம் என்ன
ஓ வருவோம். இந்தா நிக்குது அந்த ஜீவத்தை கார் எடுத்து கொண்டு வருவோம்.
இல்லை. சிவத்த கார் இங்கே இதுலேயே ஒரு பழைய கார் ஒன்று நிற்கிது. நல்ல ஏலத்துக்கு போட போகிறோம். யாருக்கும் தேவையண்டா வந்து சொல்லுங்கள். தெரியா எவ்வளோ விலை வருமென்று நீங்களே சொல்லுங்கள். இது அப்படியே பூட்டி தந்து விடுறோம். புகாட் எவ்வளோ அதுக்கு வருதுண்டு. இங்கே வந்து எல்லா வேலையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றது அவையிலே எல்லாம் செய்தாரணம் என்ன. ரைட், ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா எங்களை பார்க்குற? மற்றது நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அந்த என்ன கேட்டாலும் எடுத்து தருவேன்னு சொன்னதானே, இதை ஒருக்கா அடித்து கேளுங்க எல்லாரும். உங்களுக்கு தேவையானதை கேளுங்க, பார்ப்போம் வருதோட்டா. அப்படி அவர் ஆன்சர் பண்ணாட்டி தராட்டி எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, கொமெண்டில் வந்து சொல்லுங்க. என்ன
திருவள்ளுவர் போறது இல்லை நீங்க.
விட போகிறது. இப்போ அதுக்கு பிறகு வந்து இப்போ ஸ்டிக்கர் ஒட்டுற அண்ணாட்ட தான் கொண்டு போக போகிறோம். இது இவற்றை நண்பரான வேலாம் அரேஞ்ச் பண்ணி விட்டு அவைகள்ட்ட கொண்டு போய் அளவு கொடுத்துட்டு அப்படியே வேனை சில வேலை அங்கே விடையில மண்டா விட்டுட்டு இரவிரவா வேலை நடக்க போகுது. அதான் ஃபைனல் ஸ்டேஜ். என்ன அவ்வளோதான். வெற்றியுடன் போயிட்டு வருவோம், திரும்புவோம், சந்திப்போம்.
திரும்ப 4 மாசத்துக்கு பிறகு சந்திப்போம் அடுத்த அப்டேட்ல.
இல்லை இப்போ சில வேலை வருவேன் நாளைக்கு. நீங்கள் நப்பட்டு உங்களை என்ன விடுறோம் நாங்கள் இன்னும் போயிடல, வலிக்கிடும் மட்டும் வர வேண்டியதான் வரும். இருந்து அப்படியே கொண்டு வந்துட்டோம் இங்கால ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு. கிரியேட்டிவ் பிரிண்டர் சொல்யூஷன்ஸ் இங்கே தான் வந்து செய்ய போகிறோம்.
இங்க இருந்து இவ்வளோ வரைக்கும் தான் வரும். இந்த
இல்லை, நீங்கள் அது நாங்கள் அன்றைக்கு சொன்ன பிறகு தான் இதை மாற்றிருக்காரு போல. முதல்ல இந்த சைஸ் தான் ரீஸ்கேல் பண்ண தானே.
என்ன சொல்லுதானா, இங்கே கண்ணாடிக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டவே இல்லை இலங்கை சட்டத்தின்படி. அதனால் நாங்கள் அந்த கண்ணாடிக்கு வராது. மற்றது வந்து ஸ்டிக்கர் வந்து 4 அடிக்கு 4 அடி அப்படி தான் வரும். 4 அடிக்கு அப்படியே வரும்,
4 அடி உயரத்துக்கு ஃபுல் நீட்டு வர போகுது.
ஃபுல் நோட்டுக்கு வரும். அப்போ ஆ ஜாயிண்டா
அது நாங்கள் இல்லை ஜாயிண்ட்டு தான் வரும். இந்த வேனை கேட்ட மாதிரி நாங்கள் ஜாயின் பண்ணுவோம். இதோட கீழே ஒரு துண்டா வரும், மேலுக்கு அதோட துண்டா வரும்.
ஆ ஓகே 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 ரைட். அப்போ இந்த நடுவில் மட்டும் அப்படி நேராக ஒரு சரியான ஒரு நுணுக்கங்க உங்களை பார்த்து தான் வந்து ஒட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து அதில் டிசைன் பண்ணி இதெல்லாம் வந்து போயிருந்தானே.
என்னன்னா ஸ்டிக்கர் ஒட்டேக்க இந்த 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 இதுகள் இருக்குல்ல, இந்த இதுகள் வந்து அந்த ஸ்டிக்கர்லையும் காட்டும்.
ஓ ஓ சிகலையும் காட்டுமா?
ஸ்டிக்கர்லாம் காட்டும். என்ன ஸ்டிக்கர் வந்து ஒட்டினா மெல்ட் ஆகும் தானே.
ஆ
மெல்ட் ஆகிக்க இப்போ இந்த இந்த இடங்கள்ல வந்து அந்த ஒரு என்னென்னு சொல்கிற அந்த ஆல்ரெடி அந்த இதாக இருக்கிற மாதிரியே காட்டும்.
பேஸ்ட் வைப்போமா லைட்டா?
பேஸ்ட் வச்சிங்கன்னா, ஆனால் பேஸ்ட் வச்சா ஒட்டிடாது, இன்றைக்கு காயாது.
ஆ ஓகே ஓகே சரி அடிங்க வா, பிரச்சனை இல்லை, அடிங்க.
பேஸ்ட் வச்சா
சின்ன இதானே இது. வேண்டின முதல் தரம் ஒரு கீறுபட்டுச்சு. அந்த மேலே தேங்காய் விழுந்த ஒரு பொட்டு.
மற்றதுன்னா இது கொஞ்சம் சிக்கல் தான் இதுக்குள்ள ஒட்டுறது. நான் வைசரும் போகாது, கையும் போகாது.
ஆ
இப்போ ஒட்டுறதுன்னு சொன்னால் எனக்கு இதை கலட்டி தந்தீங்கன்னா நீட்டாக ஒட்டி தரலாம், இல்லைன்னா கரைச்சேன்.
அதான்
இது ஒட்டுறது துண்டு தான் விழும், துண்டு தான் விழும்.
சரி பார்ப்போம். ஆ துண்டு விழு, துண்டு விழுந்தா
துண்டு விழுமண்டா ஒயிட்டு தெரியும்.
ஆ
என்னடா இப்போ இதுக்குள்ள வைசரும் போகாது, கையும் போகாது. அப்போ இதுக்குள்ள நாங்கள் ஒட்டையில அப்போ இந்த கணக்குக்கு நாங்கள் வெட்டி போட்டு இந்த ஒரு துண்டு ஓட்டுவோம், அப்புறம் மேலே ஒரு துண்டு ஓட்டுவோம். அப்போ ஒட்டைக்கெல்லாம் அந்த ஜாயிண்ட்டுகளும் கரெக்டாக படியாது, தனியாமல் போடும்.
ரைட் ரைட். இது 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 கலட்டு.
டிசைன் இருக்கா, வடிவு இருக்காது.
ஆ ரைட், விளங்குது விளங்கு.
வேணா பார்க்க இப்போ நீங்கள் எனக்கு இதில் என்ன ஆக ஒரு 4 4 8 ஸ்க்ரூ தானே கலட்டிட்டு இது 8ஆம் நம்பர் போட்டிருக்கேன்டா, அடுத்தது 10ஆம்.
கலட்டிட்டு மேலே மேலே இருக்கிற இறக்கி தரணுமோ?
ஓ கலட்டிட்டு அப்படியே அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் திருப்பி தூக்கி வைக்கலாம்.
அது என்ன சிக்கலண்டா வந்து மேலே இருக்கிறது வெயிட், அது கிட்டத்தட்ட 40 கிலோ வரும்.
ஓ
அவ்வளோ 4-5 பேர் வேணும்.
ஓ ஓ என்ன
மற்ற இறக்கி ஏற்றினா உதுவல்னு பெயிண்ட்டும் வந்து கலண்டரும் மற்ற ஜாயிண்டுகளும் திரும்ப லீக் பண்ண பார்க்க மாட்டேன்னு யோசிக்கிறான்.
இல்லை அப்படியே நாங்கள் எடுத்துட்டு அங்கே கராஜில் ஜக் இல்லையா?
கராஜில் இருக்கு ஜாக்.
ஜக் இருந்தாலும் அப்படியே ஜக்கில் எடுத்துட்டு கீழே அப்படியே வச்சுட்டு அப்புறம் நாங்கள் வேனை கொண்டு விட்டுட்டு திருப்பி அதில் தூக்கி இறக்கிறதா ஆட்டங்காட்டா.
சரி பாப்போம், சரி பார்ப்போம், அதில் பார்ப்போம், பார்த்து செய்வோம்.
இப்போ இது உங்களுக்கு இந்த ஸ்க்ரூ தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டா. இது இப்போ 8ஆம் நம்பர் போட்டிருக்கேன்னா அடுத்தது 10ஆம் நம்பர் வச்சு போட்டீங்கன்னா டைட்டாக நிற்கும்.
இல்லை இல்லை, இது பிரச்சனை இல்லை. இது கலட்டெல்லாம் நாங்கள் மேலே அந்த இதுதான்.
மேல் ஜாயிண்ட் நான் கலட்டி தந்தீங்கன்னா நீட்டாக ஒட்டி தரலாம்.
சரி விளங்குது. சரி பார்ப்போம், முதல்ல இதை பார்த்துட்டு நாளைக்கு செய்வோம். உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கு தான் நான் முதல் முறையாக இப்படி படுக்கிறேன். ஆனால் காத்தோட்டமான இடத்துல இப்படி விட்டுட்டு இந்த கதவை திறந்துட்டு படுக்கிறதே ஒரு வரம் தானப்பா. சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கால வாகனங்கள் போகுது, நாங்கள் இங்கால படுக்கிறோம், நல்லா இருக்கு. ஆனால் போகிற எல்லாரும் கோட் அடிச்சுட்டு போயிடும். ஆனால் நாங்கள் எங்கட வீட்டுக்குள்ளாட இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா நாங்கள் படுத்திருக்க இப்படி தான் வியூ இருக்கும். இஞ்சால இது தாவரங்கள் மாதிரி, மற்றது இஞ்சால லைட் வந்து எல்இடி தானே, அப்போ நல்லா நல்லா இருக்குது. இரவுக்கு இன்னுமே நல்லா இருக்கும். இதுக்கு பெருசாக பவர் பிடிக்காது. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரமாக இப்படியே எரிஞ்சு கொண்டிருக்கு. அதோட இந்த ஃபேனும் வேலை செய்து கொண்டிருக்கு. இது எல்லாமே வந்து சோலர்லாம் வேலை செய்யுது. பரவாயில்லை, இரவு ஃபுல்லாக போட்டாலும் பேட்டரி போகாதுன்னு தான் நினைக்கிறேன். போட்டு பார்ப்போம், என்ன ஒரு கொஞ்ச நாளில் பயணங்கள் தொடங்கியிருந்தானே. ரைட், இப்போ வந்து நாங்கள் இந்த ஸ்டிக்கர், ஓ தண்ணி டேங்க், இந்த ஸ்டிக்கர் தான் எங்களோட வேனண்ட ஒரு சைட்டுக்கு வரப்போகுது. இது வந்து பெருசாக வரப்போகுது, டிரைவர் சைட்டுக்கு வரப்போகுது. இது எல்லாமே வந்து பெருசாக வரைக்கும் நல்ல வடிவங்களை என்னென்ன ஆக்டிவிட்டி செய்யணுமோ அது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். இது ஒரு சைடுக்கு வரும், அங்கால சைடுக்கு இன்னொன்று வரும். இது முழுசாக ஸ்டிக்கர் பண்ணின அப்புறம் தான் எங்களுக்கு இது இந்த அழகு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து பாருங்க, இலங்கை ஃபுல்லாகவும் இதில் பயணம் இருக்குது. ரைட், இது சாம்பிள் கடிச்சு நாங்கள் பாருங்க ஐயா, உள்ள இது வீடு. ஐயா வந்து இங்கே மேலே சோலரை பார்த்துட்டு சோலர் கேட்டார். சோலர், தண்ணி, எல்லா வசதியும் இருக்கு. எப்படி இருக்கு ஐயா? ஐயா அண்ணா எப்படி இருக்கு அண்ணா? நல்ல செட்டப், வெளிநாட்டு சிஸ்டம், வெளிநாட்டு சிஸ்டம் வேற கொண்டாடிக்கலாம். சரி சரி, ஓகே. ஆ, ஒட்ட போகிற ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் பண்ணப்படுது. இதில் வந்து கணக்கை அப்படி ஒரு 4-5 துண்டு பிரிண்ட் பண்ணணும். பிரிண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் ஒட்டுவோம்.
இல்ல பொண்ணு நல்லா ஆக்சுவலா.
சரி, இன்றைக்கு முழுக்களுமே வந்து இந்த ஸ்டிக்கரோட போகுது. நாளைக்கு தான் ஒட்ட போகிறோம். நாளைக்கு ஒட்டின பிறகு என்ன மாதிரி இருக்குன்ற தொடர்ந்து அப்படியோ பார்ப்போம். நாளைக்கு அடுத்த காணொலியில் சந்திப்போம்.